முத்தழகு முத்தழகுல அஞ்சலியும் அவங்க அம்மா இந்த பாப்பா எல்லாரும் மூணு பேரும் வீட்டுக்கு வராங்களா. வீட்டுக்கு வரும்போது இவ வந்து ரொம்ப திட்டுறாளா. இவங்க அம்மா வந்து ரொம்ப திட்டு, திலகா வந்து ரொம்ப திட்டி மண் வாரி போட்டுட்டு போயிடுறாளா. அப்போது இவர் சொல்கிறாரு, அவங்க அப்பா சொல்கிறாரு, இல்லைம்மா அதுக்கு அப்படி தான் பொறாமையாக இருக்கும், நீ உள்ளே வா, அதுக்கு அதை பற்றி தான் தெரியுமே, ஆங்காரம் பிடிச்ச பொம்பளை அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லி அவங்க உள்ளே வரும்போது பூமி வந்துடுறான். நில்லு அப்படின்றான். வந்து நீ எந்த காரணத்தை கொண்டு உள்ளே வரக்கூடாது, நீ பெரிய ஃப்ராடு, நீ எவ்வளோ வேணால் ஃப்ராடு தானே பண்ணுவ, என்ன எனக்கு உன்ன உன்கிட்ட நான் ஒரு நாள் கூட வாழலை, அது நான் எந்த எனக்கு தெரியும், வாழ்ந்தா வாழலைன்னு எனக்கு தெரியாதா, எனக்கு நான் உன்கிட்ட வாழலை, நீயோ இந்த குழந்தையோ எனக்கு தேவை கிடையாது, நீ வீட்டுக்குள்ளே வந்தீன்னா நான் இந்த வீட்டுக்குள்ளே வரமாட்டேன் அப்படின்ட்டு பூமி பெருசாக ஒரு குண்டு தூக்கி போட்டுட்டான். அவங்க அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க, மருமகளா மக மகனா அப்படின்னா என்ன என்ன பண்ணுவாங்க, அம்மா அவங்க வீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை பூட்டிட்டு அவன் போயிட்டான். ரொம்ப கடுமையாக பேசிட்டு போயிட்டான். இதை இதை கட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ முத்தழகு கிட்ட போனால் முத்தழகு கோயிலில் உட்காந்துன்னு அழுதுட்ருக்கா பாப்பாவை போட்டுக்கிட்டு. அப்போது இவ வரா, பாப்பா போட்டு அழுதுட்டுருக்கா. அவ சிநேகிதி வரா. சிநேகிதி வந்த உடனே, என்னடி இப்படி பண்ணுற, பாப்பாவை இப்படி தூக்கிட்டு வந்துட்டியே, நம்ம பாப்பா எங்கெல்லாம் இருக்க வேண்டியவன் இந்த சரவணன், எவ்வளோ சந்தோஷமாக இருக்க வேண்டியவன், நீயும் போய் ரெண்டு பொண்டாட்டிக்கார மாதிரி இருக்கலாம் இல்லை, அந்த வீட்டில் பூமி தான் இப்படி வந்து கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லும்போது, முடியாது, எவ்வளோதான் ப பணம் பொருள் இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அந்த மரியாதை போயிடும், கடைசியில் என்னுடைய குழந்தையும் அந்த அவ வளர்ந்தானா மீனாட்சி வளர்ந்தானா அவளும் என்ன எவ்வளோ கேவலமாக நினைப்பாங்க, எனக்கு வேண்டாம் அது மாதிரி வாழ்க்கை அப்படின்னு இவங்க பேசிக்கினே இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்குள்ளே தனம் வரா. அப்போ எதில் திலகா வரா. திலகாவை பார்த்துட்டு, அம்மா நான் அவளுக்கு ரொம்ப கோவமாக தட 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 திலகா நடந்து வந்துட்டுருக்கா. தனத்தை பார்த்துட்டு யார் நீ அப்படின்றா. இல்லைம்மா நான் அவங்க வீட்டில் வேலை செய், அவங்க அவங்க வீடு சங்காப்தமே எனக்கு வேணாம், வேலைக்காரிக்கு மட்டும் எனக்கு தேவை இல்லை. இல்லை இல்லைம்மா எனக்கு அது கோர்ட்டில் ரிசல்ட் என்ன வந்து, கோர்ட் ரிசல்ட்டை பற்றி உனக்கு தெரியுமா, அவங்க தான் இது மாதிரி பண்ணிட்டாங்களே, அநியாயத்துக்கு என்னோடய முத்தழகு வேன் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அஞ்சலி அஞ்சலி தான் அவங்க அந்த குழந்தை தான் அவங்க மருமக சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு அவ அப்படி கத்துறா. நான் தாலியை அறுக்க போனால் அந்த அம்மா பேச்சு அம்மா ஊருக்கெல்லாம் நியாயம் சொல்கிறவங்க தாலியை கூட அறுக்க விட மாட்டேங்கிறாங்க, அவ்வளோ நல்லவங்களாயிட்டாங்களே அப்படின்ட்டு இவ பொறுமுறா இவ திலகா பொறுமும் போது, அம்மா அப்போ குழந்தை தீ தீர்ப்பு என்ன வந்துச்சுமா அப்படின்னு. உனக்கு எப்படி அதுக்குள்ளே தீர்ப்பு தெரியும்? இப்போ தான் தீர்ப்பு எல்லாருக்கும் தெரிஞ்சிட்ருக்குது. இல்லைம்மா பேசின்னு இருந்ததில் கேட்டேன் அப்படின்னு. தீர்ப்பு தான் வந்துருச்சு, அவங்க பக்கமாக தான் தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்னும் போது இவளுக்கு பயம். அப்படியே அவளுடைய குழந்தை இப்போ அவளுடைய குழந்தைய தெருவுக்கு வந்துருச்சு இல்லை, அந்த பயத்தில் இவ அது அது அவங்க குழந்தை தெருவுக்கு வந்துருச்சு. அது இல்லாமல் பூமியும் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. இது ரெண்டுமே அவளுக்கு தனத்துக்கு ரெண்டுமே ரொம்ப வருத்தமான விஷயம். அவள் கோயிலுக்கு வருவாள். அப்போ இவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்களும் பேசிகிட்டு இருக்காங்களே, பேசிகிட்டு இருக்கும்போது அவள் சொல்கிறா, ரொம்ப வெக்கையாக இருக்குது பிள்ளை, கொஞ்சம் த காசு இருந்தால் கொடு, நான் போய் ஏதாவது ஜூஸ் வாங்கின்னு வரேன்றா. இந்த இவ காசு எடுத்து கொடுக்குறா, முத்தழகு காசு எடுத்து கொடுக்குறா. ஜூஸ் வாங்கிட்டு வரதுக்காக போகிறா. குழந்தைய கீழே போட்டுட்டு ஒரு ஒரு பத்து அடி தள்ளி நின்று பேசிகிட்டு இருக்கும்போது தனம் பின்னாடி வந்து ஒரு முக்காடு போட்டுட்டு வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டான். தூக்கின்னு ஓட ஆரம்பிச்சிட்டான். இவ திரும்பி பார்க்குறா, க குழந்தைய காணோம். ஐயோ குழந்த குழந்த குழந்தைன்னு முக்காடு போட்டுக்கிட்டே இவ ஓடி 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 ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகிறா. கடைசியில் பிடிச்சிட்டா. பிடிச்சிட்டு, தனம் நீயா, எதுக்கு நீ குழந்தைய தூக்கிட்டு போகிற? எனக்கும் நானும் அப்பத்துலேருந்து அன்னைக்கு தூக்கிட்டு போகும்போது கூட எனக்கும் பூமிக்கும் அந்த சந்தேகம் தீரவே இல்லை. எதுக்காக என் என்னை விட நீ சரவணன் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிற? எனக்கு புரியல, உனக்கு உன்னுடைய எண்ணம் தான் என்ன, எதுக்காக இது மாதிரி நீ செய்கிற அப்படின்ட்டு முத்தழகு ரொம்ப கேட்குறா. தனம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறா. இப்போ நாளைக்கு தனம் சொல்லிடுவாளா அல்லது பூமி பூமி அதுக்குள்ளே என்ன பண்ணுறான், வக்கீல்கிட்ட வக்கீலை பார்க்குறான். நான் சத்தியமாக எந்த தப்பும் செய்யலை சார் அப்படின்றான். அதுதான் கோர்ட்டு தீர்மானம் ஆயிடுச்சு அப்படின்றான். நான் அப்படி கோர்ட்டு தீர்மானமானவன் கூட நான் அஞ்சலியோட ஒரு நாள் கூட வாழ மாட்டேன், முத்தழகை தவிர நான் வேறு யாரோடவும் வாழ மாட்டேன் அப்படின்ட்டு அவன் சொல்கிறான். அப்போ என்ன தான் செய்யறதுன்னா, நான் இப்போ முத்த அஞ்சலியை நான் டைவர்ஸ் பண்ணிட போகிறேன் அப்படின்றான். என்ன சொல்கிறீங்க, அதுக்கு ஒத்துப்பாங்களா? ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ, அவ தான் எவ்வளோ தில்லாலங்கடி வேலையெல்லாம் செய்துட்ருக்கா, அதுக்காக நான் அவளை டைவர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு இப்போ பூமி சொல்கிறான். பூமி சொல்லும்போது வக்கீல் அது அந்த ஃபார்ம் எடுத்து கொடுக்குறாரு. பூமி கையெழுத்து போட்டுட்டான். இப்போ நான் அஞ்சலிக்கிட்டேயும் கையெழுத்து வாங்கிட்டு வரேன், நான் அவளை டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்ட்டு பூமியும் ஒரு பெரிய முடிவு எடுக்கிறான். அங்கே தன தனமும் இவ்வளோ முத்தழகும் என்ன செய்யறதுன்றதுக்காக அந்த குழந்தைய வச்சு நின்றுட்டு இருக்காங்க. நாளைக்கு ஒவ்வொரு நாளும் நல்ல இன்ட்ரெஸ்டாக போகிற ஒரு கதைனா முத்தழகு தான்.